தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே மராந்தை அடுத்துள்ள செட்டிக்குறிச்சி பள்ளிக்கூட தெருவை சேர்ந்தவர்தான் மாரியப்பன். இவருடைய மனைவிதான் லட்சுமி. இவர்களுக்கு சுபாவேணி வயது 21 என்ற மகளும் வேல்முருகன், மகேஸ்வரன், கௌதமன் ஆகிய 3 மகன்களும் உள்ளனர். இந்நிலையில்தான் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு சுபாவேணி ஐயனார் குலத்தை சேர்ந்த அவரது அத்தை மகனான கருப்பசாமி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு தற்போது சுருதி மாதவ் என்ற 2 வயதில் ஆண் குழந்தையும் உள்ளது. சுபாவேணி தனது கணவர் உறவினருடன் தொடர்பு ஏற்பட்டு அவருடன் அடிக்கடி செல்போனில் பேசி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே தகராறு ஏற்பட்டதால் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு கணவனிடமிருந்து பிரிந்து சுபாவேணி குழந்தையுடன் செட்டிக்குறிச்சியில் உள்ள தாய் வீட்டிற்கு வந்துவிட்டார். கருப்பசாமியும் கேரளாவுக்கு வேலைக்கு சென்று விட்டார். இந்த நிலையில்தான் மகள் கணவனுடன் கோபித்து கொண்டு வீட்டுக்கு வந்ததால் தந்தையான மாரியப்பன், மகன்களான வேல்முருகன், மகேஸ்வரன் ஆகிய 3 பேருமே ஊருக்கு அருகில் உள்ள ஒரு தோட்டத்தில் வசித்து வந்தனர். இந்த நிலையில்தான் நேற்று மாரியப்பன் மனைவியான லட்சுமி தோட்டத்திற்கு சென்றபோது அவருடன் சுபாவேணியும் தனது குழந்தையுடன் சென்றுள்ளார். அங்கு அவரது தாயுடன் உட்கார்ந்திருந்த போது சுபாவேணிக்கு போன் வந்துள்ளது. இதனால் அவர் குழந்தையை தாயிடம் கொடுத்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய பம்பு செட்டிற்கு சென்று அருகில் நின்று செல்போனில் அதிக நேரமாக பேசிக்கொண்டு இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த அவருடைய தம்பியான மகேஸ்வரன் எவ்வளவு எடுத்து சொல்லியும் அக்கா செல்போனில் பிறரிடம் பேசுவதை நிறுத்தவில்லையே என்கிற ஆத்திரத்தில் தான் கையில் வைத்திருந்த அரிவாளால் சுபாவேணியை சரமாரியாக வெட்டியுள்ளார். கழுத்து மற்றும் தலை பகுதியில் பலத்த வெட்டுப்பட்டு சுபாவேணி சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் அங்கிருந்து மகேஸ்வரன் தப்பி ஓடிவிட்டார். தகவலின் பேரில் ஆலங்குளம் இன்ஸ்பெக்டரான மாதவன், எஸ்ஐயான மாடசாமி உள்ளிட்ட போலீசார் அங்கு வந்து சுபாவேணியின் உடலை கைப்பற்றி நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக போலீசாரும் வழக்கு பதிவு செய்து அக்காவை வெட்டி கொலை செய்த மகேஸ்வரனையும் தேடி வந்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.